திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டத்தாரம் சக்தேः பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதையே வாசிஷ்டாய நமோ நமஹ. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாதவூர திருத்தாள் போற்றி. அருணகிரி ஏடிஎஸ் கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடித பக்தி நிஷ்பிருஷ சுத்த சத்வ அனுதின மகஜாதா சூனுதாமாட்டனோத்யத்ரதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதிபூஷ நம கேகினே சக்சாவி துப்யம் நமச்சாக துப்யம் நம குக்குடாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்த மூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய வாரம் 123வது வாரம், 123வது திருப்புகழ். நேற்றைய தினம் சிறுத்தொண்ட நாயனார் குரு பூஜை, கரெக்டா சிவராஜன்ஜி?
முந்தா நாள் தான், முந்தா நாள்.
பரணி நட்சத்திரம்.
ஆக்சுவலா அது நேத்து தான் பரணி இருந்தது, நேத்து பரணி இருந்தது. ஆனா இது பண்ணி மாத்திட்டாங்க. அந்த அமுது படையல் நடந்தது முந்தா நாள் தான்.
சரி, ஓகே.
அது நமக்கு மெயின் வந்து அதுதான். திருச்செங்காட்டாங்குடியில வந்து பாத்தீங்கன்னா இது அன்னைக்கே வச்சுட்டாங்க, அஸ்வினி அன்னைக்கே வச்சுட்டாங்க.
சரி, ஓகே. ஒரு 3 வருஷம் முன்னாடி இந்த ஸ்பேஸ்ல 2022 இதே சித்திர மாசம் இதே சிறுத்தொண்ட நாயனாரோட இதுலதான் முதல் தடவை இந்த ஸ்பேஸ்ல வந்து பேசினேன். 3 வருஷம் ஆச்சு நான் இந்த ஸ்பேஸுக்கு வந்து. ஆக்சுவலா சிறுத்தொண்ட நாயனாருடைய எல்லா நாயனாருக்கும் இல்லாத ஒரு தனி ஒரு சிறப்பு சிறுத்தொண்ட நாயனாருக்கு என்னன்னா, அது கடைசியில சொல்லுவாரு. சொல்லும் பொழுது முருகனோட சேர்ந்து காட்சி கொடுத்தாரா சிறுத்தொண்ட நாயனாருக்கு. வேற எந்த நாயனாருக்கும் அந்த ஒரு நாயன்மாருக்கும் அந்த ஒரு இது கிடையாது. அப்படி அந்த இது முந்தானத்து நடந்தது. இன்னைக்கு கிருத்திகைன்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு காஞ்சிபுரம் திருப்புகழ், தொண்டை நாட்டு ஸ்தலங்கள்லயே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பங்குனி உத்திரத்தும் போது நம்ம பார்த்தது வந்து திருத்தணி, அதற்கு அப்புறம் வள்ளிமலை பார்த்தோம். காஞ்சிபுரம் திருப்புகழ் ஒரு நிறைய திருப்புகழ் இருக்கு. இருந்தாலும் ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். பின்னாடி அம்பாள் பத்தி நிறைய வரக்கூடிய திருப்புகழ்கள் காஞ்சிபுரத்துல இருந்தாலும் இந்த திருப்புகழ்ல கொஞ்சம் நல்லா ஹெவியா ஒரு 4-5 லைன் வரிசையா வரும். அப்படி ஒரு திருப்புகழாக இது இருப்பதனால இந்த திருப்புகழ் கனி தரும் கொக்கு என்ற திருப்புகழ். இந்த திருப்புகழ்ல இன்னும் ஒண்ணு என்ன சொல்லணும்னா, ஒரு முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது காஞ்சிபுரம் மட்டும் சொல்லாம ஒரு பல ஸ்தலங்களை சேர்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்தை பத்தி வரும். சோ ஒரு பல ஸ்தலங்களை அப்படியே ஞாபகப்படுத்துறது போல ஒரு திருப்புகழ் அமைவதனால இந்த திருப்புகழ் ஒரு ரொம்ப சிறந்த திருப்புகழ், ரொம்ப அதி அற்புதமான ஒரு திருப்புகழ். கேட்டா தெரியும். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அருணகிரிநாதர் கனி தரும் கொக்கு கண் செவி வெற்பும் பழனியும் தெற்கு சத்குரு வெற்பும் கதிரையும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும் வேலும் கனவிலும் செப்ப தப்பும் என்னை சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு புனிதன் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனை புனித நம்பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கைக்கு உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு அற்று எய்ப்பவர் வைப்பு என்று உருகா எப்பொழுதும் வந்திக்கைக்கு அற்ற என்னை பின் பிழையுடன் பட்டு பத்தருள் வைக்கும் பொறையை என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று உளதோதான் என்று இந்த பாடல் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த பாட்டுல முதல்ல எடுத்தோடனே என்ன சொல்றார்? கனி தரும் கொக்கு. கொக்கு என்றால் இந்த இடத்துல வந்து மாமரம். ஓகே, மாமரம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த சீசனே வந்து மாம்பழம் சீசன் வந்தாச்சு, அதற்கு ஏத்தாறு போல ஒரு பாட்டும் வந்து கரெக்டா அமைஞ்சிருக்கு. சோ கனி தரும் கொக்கு, நிறைய மாமரம் நிறைய இருக்கும், மாங்கனிகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் என்னன்னா கண் செவி வெறுப்பு. கண் செவி என்கின்ற வார்த்தை என்ன மீனிங்னா பாம்புன்னு அர்த்தம். பாம்பிற்கு கண்ணே செவியாகவும் அமைகின்றது, அதனால அது கண் செவின் கட்செவின்னு பேரு. அதனால பாம்பு இருக்கக்கூடிய வெறுப்பு, பாம்பின் வெறுப்பு என்னன்னா சர்ப்பகிரி. சர்ப்பகிரினா திருச்செங்கோடு. நாககிரி, நாகாச்சலம், சர்ப்பகிரி, கண் செவி வெறுப்பு, இப்படி நிறைய பாட்டு எழுதும்போது இப்படி எல்லாம் போடுவார். உடனே என்ன சொல்ற, திருச்செங்கோடு பத்தி சொல்றாரு. திருச்செங்கோடு எப்படி இருக்குன்னா கனி கொக்கு, அதாவது இப்ப மாமரம் நிறைய இருக்கக்கூடிய மாம்பழம் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பும், அந்த வெறுப்புனா மலை, பழனியும் பழனியும், தெற்கு சத்குரு வெறுப்பும், தெற்கில் உள்ள சத்குரு வெறுப்பு, சத்குரு குரு வெறுப்பு, குருமலை அப்படின்னு சொன்னாலே சுவாமிமலை, திரு ஏரகம், திரு ஏரகமும் கதிரையும் கதிர்காமமும் சொற்கு உட்பட்ட திருச்செந்திலும், மிக புகழுக்கு சொல்னா இந்த இடத்துல புகழுக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடிய செந்திலும் செந்தூரையும் வேலாயுதத்தையும், இதையெல்லாம் இந்த திருச்செங்கோட்டையோ பழனியையோ சுவாமிமலையோ கதிர்காமத்தையோ திருச்செந்திலையோ இல்ல உன் வேலையோ நான் கனவிலும் செப்ப தப்பும். கனவுல கூட நான் இதெல்லாம் பத்தி யோசிச்சதே கிடையாது. நான் என்ன சொல்ல வர, நான் இதெல்லாம் பத்தி யோசிக்கிறதுக்கு அருகதையே இல்லாமல் இருந்தேன். இதை பற்றி யோசிக்கிறதுக்கு அந்த பக்குவமானது எனக்கு இல்லை. அப்படி நான் கனவுல கூட அதை யோசிக்காம இருந்தேன். கனவிலும் செப்ப தப்பும் என்னை நான் சங்கட உடம்புக்கு தக்க அனைத்தும் களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனை. சங்கடம் தரும் இந்த உடம்பிற்கு சுகம் வேண்டி சகல பொருள்களையும் திருட்டு வழியில் அடைந்து களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல்வேனை, அந்த யோசனையுடனேயே சுழன்று கொண்டிருந்தேன் இந்த உலகத்தில். புனித நம்பைக்கு அப்படி இருக்கிற என்ன நீ என்ன பண்ண, இப்படியெல்லாம் நான் இருக்கேன், நான் ஒன்னும் சரி கிடையாதுன்னு சொல்லி அருணகிரிநாதர் தன்னை தானே சொல்லிக்கிறார். அப்படின்னா தன்னை தானேனா தனக்குன்னு இல்லை, நம்ம எல்லாருக்கும் சேர்த்துதான் இந்த இடத்துல. அப்படிப்பட்ட என்னை இப்படி நான் கீழ்த்தனமாக இருந்தாலும், இப்படி நான் சிறிதளவு கூட நான் எண்ணாமல் இருந்தாலும், அது ஒரு சரண கமலாலயத்தை சொல்லுவார். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத, இது கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதே மாதிரியான ஒரு பாவத்தோட வரக்கூடிய ஒரு பாட்டு தான் இதுவும். இந்த மாதிரி எனக்கு இந்த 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 ஆசைகள் எல்லாம் இல்லை, ஒண்ணு நினைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி நான் வந்து உடம்புக்காக இதெல்லாம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் என்னை புனிதன் அம்பைக்கு கைத்தல ரத்னம். புனிதன் இங்க வந்து சிவபெருமான், சிவபெருமானுடைய தேவியாக விளங்குபவள் பார்வதி அம்மையார். பார்வதி அம்மையாரின் கையில் விளங்கும் ரத்னம், கையில இருக்கக்கூடிய ரத்னமே நீதான் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான சொல்றார். முதல்ல ஒரு லைன், பழைய கங்கைக்கு உற்ற புது முத்தம். பழைய கங்கை, கங்கை எப்ப பிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ராமாயணத்துல விஸ்வாமித்திரர் சொல்றார் கங்கை பிறந்த கதையை. ராமாயணம் என்னைக்கோ நடந்தது இதிகாசத்துல, மகாபாரதத்துக்கும் முன்ன. அந்த ராமாயணத்துல சொல்லும் பொழுது கங்கை பிறந்ததை பத்தி விஸ்வாமித்திரர் சொல்லுவார். இந்த கங்கை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து முருகன் பிறந்த கதையும் சேர்த்து சொல்லுவார். ஆக்சுவலா பார்த்தா பாலகாண்டத்துல வரும். அவ்வளோ பழைய ஒரு கதை பாகீரதன் கதை. அப்படிப்பட்ட பழைய கங்கைக்கு உற்ற அந்த பழைய கங்கையில உதித்த புதிய முத்தம், முத்தம்னா முத்து, முத்து பேர்ல், அப்படி புதுசா அப்ப தோன்றின முருகப்பெருமான் என்ன பழைய கங்கையில் அந்த கதையை ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டார். பழைய கங்கை உற்ற புது முத்தம் புவியில் அன்றைக்கு அற்று எய்பவர் வைப்பு என்று உருகா உருகா பூமியில் அன்றாடம் என்று ஒன்றும் சேமித்து வைக்காமல் இறைவனிடம் யாவற்றையும் விட்டு இழைத்த பெரியோர்களின் காப்பு நிதி என்று கூறி உருகி. என்ன சொல், புவியில் அன்றைக்கு அற்று எய்பவர் வைப்பு, நீதான் எல்லோருக்கும் வைப்பாக வை, நீ உன்னை பூஜிச்சா அது அந்த அந்த புண்ணியமானது எப்படி இருக்குன்னா வைப்பு போல இருக்கின்றதா, ஒரு சேவிங்ஸ் போல இருக்கான். அப்படி உன்னை இப்படியெல்லாம் உன்னை உருகாமல், இப்படி நான் ரத்னம்னு உருகலை, உன்னை வைப்பு என்று உருகவில்லை, உன்னை கங்கையில் உதித்த பாலகன்னு சொல்லியும் நான் உன்னை ஸ்துதி செய்யவில்லை. இப்படியெல்லாம் ஸ்துதி செய்யாமல் உருகாமல் எப்பொழுதும் வந்திக்கைக்கு அற்ற என்னை, எப்பொழுதும் உன்னை வணங்குதலே இல்லாத என்னை பின் பிழையுடன் பட்டு பக்தருள் வைக்கும், பின்னும் என் குற்றங்களை எல்லாம் பொருட்படுத்தாது பொறுத்து பக்தர்களுள் என்னை ஒருவனாக வைத்துள்ளாய் அல்லவா. பொறைய என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று உளதோதான், உனது கருணையை நான் என்னவென்று சொல்லுவேன், இதை நான் புகழ்ந்து சொல்ல முடியுமோ என்று உளதோ தான் நிகர் ஒன்று உண்டோ என்று அருணகிரிநாதர் சொல்றார். இப்படிலாம் நான் இருந்தாலும் உன்னை ஸ்துதி செய்யாமல் இருந்தாலும், உன் கனவில் கூட உன்னை எண்ணாமல் இருந்தாலும், உன்னுடைய ஸ்தலங்களை எல்லாம் நான் நினைத்து பார்க்காமல் இருந்தாலும், நான் எப்பொழுதும் இந்த மாதிரியான செயல்களில் உடம்பிற்கான செயல்களில் மட்டுமே ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் என்னையும் பக்தர்களுள் ஒருவனாக வைத்து என் செப்பி செப்புவது ஒப்பு ஒன்று உளதோதான், உன்னுடைய புகழை நான் என்னவென்று கூறுவேன், இப்படி இருந்தாலும் என்னை பக்தர்களோடு ஒருவனாக வைத்துள்ளாய் என்று இந்த இடத்துல இப்படி முடிக்கிறார். பின்பாகம், அனனியம் பெற்று அற்று ஒரு பற்றும் அற்று தெளிதரும் சித்தர்க்கு தெளிசில் கொந்த அமலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தள பாறை கொந்தள பாறை வாரை அரவி நுண் பச்சை பொன் கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்படு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் பொலம் மேரு தனிவடம் பொற்பு பெற்ற முலை குன்று இணை சுமந்து எய்க்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்கு உற்று தத்து திரை கம்பை இனூடே. கம்பை நதி, அந்த நதியை பத்தி வருது. தவம் முயன்று அப்பொற்றப்படி கை கொண்டு அறம் 2 8 8 8 வளர்க்கும் தலைவி பங்கருக்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே. பாட்டு எல்லாம் பார்க்கும் பொழுது பிரிச்சாதான் இதுல நிறைய வார்த்தை தனித்தனியா பிரிஞ்சு வரும். இது மாதிரி இல்ல, பாடினா பார்த்தா தெரியும் எல்லாம் சேர்ந்து வரும், எல்லா லைனும் சேர்ந்து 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 வரும் எல்லா வார்த்தையும். இது பதம் பிரிக்கும் பொழுது தனித்தனியா இருப்பது போல இருக்கும். நான் மீனிங் சொல்லிடுறேன். இதுக்கு அனனியம் பெற்று அற்று, அற்று ஒரு பற்றும் அற்று, அனனியம் பெற்று அற்று, அதாவது நீ வேறு இல்லை நான் வேறு இல்லை அந்த ஒரு பாவம் இருக்கக்கூடிய அந்த பாவம் நிலையை பெற்று எந்தவித பற்றும் இல்லாத அந்த நிலையை பெற்றவர்களுக்கு மட்டுமே தெளி தரும் சித்தருக்கு தெளிசில். அப்படிப்பட்ட சித்தர்களுக்கு தெளிவாக யார் தெரிகின்றார்கள் என்றால் கொந்த அமலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தல பாறை, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி. அது சொல்லும் பொழுது என்ன சொல்றார், அவ யாருக்கு கண்ணில் படுறா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவர் இப்படி யார் இந்த நிலையை யார் அடைந்தார்களோ, நீ வேறில்லை நான் வேறில்லை என்ற அந்த அத்வைத பாவமானது யாருக்கு வருகின்றதோ அந்த பாவத்தில் இருப்பவர்களுக்கு காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி. அப்படி கொந்தை தெளிசில் அவர்களுக்கு அவர்கள் மனதில் தெளிந்த உருவான உணர்ந்த கொந்த அமலை தென் கச்சி பிச்சி மலர் கொந்தள பாறை, அதாவது பூங்கொத்துகள் அணிந்த நிர்மலமானவள் அழகிய கச்சி பதியில் காஞ்சிபுரத்தில் பிச்சி மலரை அணிந்துள்ள கூந்தலை உடைய பராசக்தி, அந்த பராசக்தியானவள் கண்ணில் தெரிவாளாம். எப்படி இருந்தா அந்த பாவத்துல இருந்தா. அரவினுன் பச்சை பொன் கொடி கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்பட்டு சொல் கொம்பு அகில அண்டத்து உற்பத்தி செய் முத்தின் புலம் மேரு. இதெல்லாம் திரும்பி ஒரு பெரிய ஒரு அப்ஜெக்டிவ் கொடுத்துட்டே வர்றார். அரவி அறமே செய்பவள் அரவி, நுண் பச்சை பொன் கொடி அழகிய பச்சை நிறமுள்ள கொடி போன்றவள், எமரால்டு ஷேப்னு சொல்லுவாங்க, எமரால்டு காம்ப்ளெக்ஷன் சொல்லுவாங்க தமிழ்ல சொல்ல, இதுல இங்கிலீஷ்ல சொல்லும் பொழுது பச்சை பொன் கொடி, பச்சை நிறத்துல இருக்கக்கூடியவள், கொடி போன்றவள். கற்கண்டு அமுதினும் தித்திக்கப்பட்டு சொல் கொம்பு, அதாவது கற்கண்டு அமுது இது ரெண்டும் சேர்த்தா எப்படி இருக்குமோ அதை விட இனிப்பான சொற்களை உடையவள் தேன்மொழியாள். அகில அண்டத்து உற்பத்தி செய், முழு உலகத்தையும் உற்பத்தி செய்தவள். முத்தின் பொலம் மேரு, தோற்றுவிற்கும் முத்து, முத்திற்கு நிகரானவள். பொலம் மேரு, பொலம்னா பொன் போன்று இருக்கக்கூடிய மேருமலைக்கு நிகரானவள். மேருன்னு சொன்ன உடனே அடுத்தது தனிவடம் பொறுப்பு பெற்ற முளை குன்று இணை சுமந்து எய்க்கப்பட்ட நுசுப்பின் தருணி. அதாவது எப்படி இருக்கும்னா மார்பகமானது, அந்த இரண்டு மார்பகமானது அந்த பாரமானது தாங்க முடியாமல் அவளுடைய இடையானது வளைஞ்சு இருக்கான். இணை சுமந்து எய்க்கப்பட்ட நுசுப்பின் தருணி. இதான் மேடம் இருக்காங்க, அவங்க லலிதா சஹஸ்ரநாமத்துல இதுக்கான ஒரு நாமா இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு டக்குன்னு மறந்து போயிடுச்சு. இது சௌந்தரிய லகரிலையும் இதே ஒரு அட்ஜெக்டிவ் ஒண்ணு வரும். இந்த இப்ப சொன்ன அந்த அதே விஷயம் வரும். அந்த பாரமானது தாங்க முடியாமல் இடையானது வளைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும். நுசுப்பின் தருணி இடையுடைய இளமை பருவத்திலான் இருக்கக்கூடியவள். தருணி, தருணம்னா தருணம் பெரியனா, மூணு சுழினா, தருணம்னா இளமை பருவம், யூத்துன்னு சொல்லுவோம் சம்ஸ்கிருதத்துல, யூத்துன்னு மீனிங், அதாவது எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடியவள். சங்க உற்று தத்து கம்பையினூடே, அந்த கம்பா நதியானது காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த நதி, அங்கதான் நமக்கு அந்த கதை தெரியும், ஏகாம்பரேஸ்வரர் கதை. சங்கு நிறைய இருக்குமா அந்த நதியோட ஓரத்துல, அங்கே தவம் முயன்று அங்கே தவம் செய்தாள். அந்த கதை ஏகாம்பரேஸ்வரர் கதை நமக்கு எல்லாம் தெரியும். அந்த நதியில வெள்ளம் வரும், வெள்ளம் வரும்பொழுது அதை கட்டி அணைத்துக் கொள்வாள். அப்ப வந்து அந்த கதை நமக்கு தெரியும். ஒரு விருட்சமாக, ஒரு ஆமர விருட்சமாக சிவபெருமானார் காட்சி கொடுக்கின்றார்ன்றது தெரியும். தவம் முயன்று அப்பொற்ற படி கை கொண்டு, தவம் முயன்றால் அப்பட்ட காமாட்சியானவள் அப்பொற்ற படி கை கொண்டு, ரெண்டே ரெண்டு படி இருக்கக்கூடிய, ரெண்டு படி இருக்கக்கூடிய நெல்லினால் அறம் 2 8 8 8 வளர்க்கும் தலைவி. அதாவது 32 வகையான அறங்களையும் அந்த ரெண்டே நெல்ல, ரெண்டு படி நெல்லை வச்சு மொத்தத்தையும் முடிச்சிருவாளாம். மொத்தத்தையும் வளர்க்கக்கூடிய தலைவி அப்படின்னா என்னன்னா, லிமிட்டெட் விஷயங்களை வச்சு 32 அறம். 32 அறம் என்பது பெரிய புராணத்துல ஒரு பெரிய லிஸ்ட் ஒண்ணு வரும், அது நீங்க படிச்சு பார்க்கலாம். கீழே kaumaram.comலயும் அந்த பெரிய லிஸ்ட் ஒண்ணு இருக்கும், எதெல்லாம் அந்த 32 அறம்னு. கிரஸ்தாசிரமத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த 32 அறம் உண்டு அப்படின்னு இருக்கு. அப்படி 32 அறங்களையும் வளர்த்த தலைவி எப்படி வளர்க்கின்றால் அந்த 2 நாழி நெல்லை வைத்துக் கொண்டு. அப்படிப்பட்ட தலைவி பங்கருக்கு, தலைவி யாருடைய ஒரு பாகமா இருக்கின்றார், யாருக்கு? சிவபெருமானாருக்கு. பங்கருக்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே, அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு சத்தியத்தை உரைத்த பெருமாளே. சத்தியம் என்றால் இங்க பிரணவம், பிரணவம் சத்தியம் மாத்தி சொல்றார். அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னா, சத்தியம் அப்படின்னா பிரணவம் ஒண்ணுதான் சத்தியம், பிரணவம் சொல்றதுக்கு பதிலா இங்க சத்தியம் சொல்லிட்டார். அப்படிப்பட்ட சிவபெருமானாருக்கு சத்தியம் உரைக்கும் பெருமாளே என்று அந்த பிரணவ மந்திரத்தை உபதேசித்த பெருமாளே என்று அருணகிரிநாத் பாட்டு முடிக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. ஜென்ரலா எண்டுல வந்து லைன் வந்து ஒரு பெரிய இங்க இருக்க அங்க இருக்க நிறைய வரும், காஞ்சிபுரத்துல இருக்க அப்படின்னு சொல்லி வரும். காஞ்சிபுரத்துல இருக்கின்றாய்ன்னு சொல்லி பாட்டு வேற இருக்கு. ஆக்சுவலா பார்த்தா நமக்கு வேற சில காஞ்சிபுரத்துல ஒரு 20 பாட்டு இருக்கு, அதுல நிறைய பாட்டுல வரும். குமரக்கோட்டத்துக்குன்னே பாட்டு உண்டு. ஆனா இங்க ஜென்ரலா குமரக்கோட்டம்னு இல்லாம நார்மலா இப்படி வந்து கடைசியில வந்து சத்தியமுறைக்கும் பெருமாளேன்னு சொல்லி முடியக்கூடிய இந்த பாட்டு இது.
கனித்தரும் கொக்கு நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. ஒரு முன்பாகத்துல வந்து ஒரு 2-3 ஸ்தலங்கள் வரும். அதற்கப்புறம் பக்தர்கள் கூட்டத்துல என்னையும் வைத்தாய் என்று ஒரு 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 வேண்டுகோள், ஒரு நினைவுக்கு கொண்டு வருவது போல, அது வேண்டுகோள்னு சொல்ல முடியாது, இப்படி பண்ண இல்லையா உன்னுடைய தயவு என்பது போல ஒரு லைன். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல்லா அம்பாள் பத்தி வரும். கடைசி லைன்ல அம்பாளானவள் இவருக்கு ஒரு ஒரு பாகத்துல இருக்கின்றார், அப்படி சிவபெருமானாருக்கு சத்தியமுரைத்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிச்சிருவார். இப்ப இந்த பாட்டை ஆரபி ராகத்துல பாடி காமிக்கிறேன். ஆரபி என்பது தேவாரத்துல வந்து பழந்தக்க ராகம்னு பேரு. பழந்தக்க பண்ணல நிறைய பாட்டு இருக்கு தேவாரத்துல. ரொம்ப பழமையான ஒரு ராகம் அது. கர்நாடக சங்கீதத்துல ஆரபின்னு ஒரு பேர் உண்டு இருக்கு. நிறைய பேருக்கு தெரியும். ஸ்ரீ சரஸ்வதி நமோஸ்துதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. பஞ்சரத்ன கீர்த்தனையில மூணாவது சாதிஞ்சனே மனசா இதே ராகத்துல தான் அமைந்துள்ளது. சினிமா பாட்டெல்லாம் கூட இருக்கு ஆக்சுவலா. ஏரிக்கரை ஓரும் அப்படின்னு ஒரு பாட்டு முன்ன இருக்கும், அதுவும் அரபி ராகம் தான், பியூர் அரபி. அப்படி அதே ராகத்துல இருக்கக்கூடிய இந்த பாட்டு குருஜி அமைத்த அந்த மெட்ல. கனி தரும் கோக்கு கச்செவி வேர்ப்பும் பழனியும் தேர்க்கு சத்குரு வேர்ப்பும் கதிரையும் சோக்கும். ஒரே நிமிஷம். கனி தரும் கோக்கு கச்செவி வேர்ப்பும் பழனியும் தேர்க்கு சத்குரு வேர்ப்பும் கதிரையும் சோர்கூட்பட்டதிரு செந்திலும் வேலும். கனி தரும் கோக்கு கச்செவி வேர்ப்பும் பழனியும் தேர்க்கு சத்குரு வேர்ப்பும் கதிரையும் சோர்கூட்பட்ட திரு செந்திலும் வேலும். கனவிலும் சேப்ப தப்புமெனை சங்கட உடம்புக்கு தக்கவனை தூ களவு கொண்டிட்டு கற்பனையில் கண் சுழல் வேனை. புனிதனம் வைக்கு கை தளரத்னம் பழைய கங்கை கூர்ம புது மூத்தம் புவியிலன்றை கன்றி பவர் வைப்பென்று உருகா. புனிதனம் வைக்கு கை தளரத்னம் பழைய கங்கை கூற்ற புது மூத்தம் புவியிலன்றை கன்றி பவர் வைப்பென்று முருகா.
எப்பொழுதும் வந்தி கை காற்ற என்னை பெண் பிழையுடன் பாட்டு பக்தருள் வைக்கோ பொறையன் சேப்பி சேப்புவதோ பொன்றுளதோதான் முருக. எப்பொழுதும் வந்தி கைக்கு காற்ற என்னை பெண் பிழையுடன் பாட்டு பக்தருள் வைக்கோ பொறைய சேப்பி சேப்புவதோ பொன்று உளதோதான் முருக. அனனியம் பெற்றொரு பற்று தெளி தரும் சீத்த கூத்தெளிசே கொந்தமழை தென்கச்சி பீச்சி மல கொந்தள பாறை. அனனியம் பெற்றொரு பற்று தெளி தரும் சீதர் கூத்தெளிசே கொந்தமழை தென்கச்சி பீச்சி மல கொந்தள பாறை. அரவினுன்பச்சை போர்க்கொடி கற்கண்டு அமுதினும் தீர்த்தி கப்படு சோர்கொம்பு அகில கண்ட தூர் பக்தி செய் மூத்தில் புலமேரு. அரவினுன்பச்சை போர்க்கொடி கற்கண்டு அமுதினும் தீர்த்தி கப்படு சோர்கொம்பு அகில கண்ட தூர்பத்தி மூத்தின் புலமே ஏறு. தனி வடம்போர்பு பேற்ற முளை குன்றினை சுமந்தைக்க பட்டனு சூப்பில் தருணி சங்கூற்று தூத்துரை கம்பையினோடே. தனி வடம்போர்ப்பு பேற்ற முளைக்குள் இணை சுமந்தைக்க பட்டனு சூப்பில் தருணி சங்கூற்று தத்துரை இறை கம்பையினோடே. தவமுயன்ற போற்ற படி கை கொண்டு அறமிரண்டேட்டு வளர்க்கோ தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே முருக. தவமுயன்ற போற்ற படி கை கொண்டு அறமிரண்டேட்டு வளர்க்கோ தலைவி பங்கற்கு சத்தியமுறைக்கும் பெருமாளே முருகா புனிதனம் வைக்கு கை தளராதோ பழைய கங்கை கூற்ற புது மூத்தோ புவியிலன்றை கற்றைபவர் வைப்பென்று உருகா எப்பொழுதும் வந்தி கைக்கு காற்ற என்னை பின் பிழையுடன் பாட்டு பத்தருள் வைக்கும் பொறைய எஞ்சே பீச்சே புவதோ பொன்றுளதோ தான் முருக பக்தருள் வைக்கும் செப்புவதோ பொன்றுளதோ தான். என்று இந்த அளவில் இந்த பாடலை முடித்துக்கொண்டு, இது கொஞ்சம் பதம் பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான பாட்டு இது. ஆக்சுவலா நிறைய இடத்துல இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு ஏழாவது அந்த லைன்ல தனிவடம் பொற்பு பெற்று முளை குன்றினை சுமந்தைக்கப்பட்ட நுசுப்பின் தருணி சங்குற்று தத்து திரைக்கம்பையினோடேன்னு வரும். அந்த இது தொங்கலானது இந்த பக்கம் சேர்ந்து வரும். பாடும்போது கொஞ்சம் இப்படி இப்படி போகும். அது கரெக்டா பாடினா வரும். தருணி சங்குற்று தத்து தத்து திரை கம்பையினூடே. கம்பைன்றது கம் இந்த பக்கம் இருக்கும், பை வந்து தொங்கல்ல வரும். அது தொங்கல்னா அருணகிரிநாதர் போடும்பொழுது 3 அடி போடுவார். கடைசியில அந்த ஒரு லைன் ஒரு வார்த்தை அந்த பின்பக்கம் இருக்கும். ஜென்ரலா அந்த பின்பக்கம் இருக்கிற பாட்டு அந்த வார்த்தையானது அடுத்த லைனோட சேர்ந்தா மீனிங் கரெக்டா வரும். கம்பையினோடே தவ முயன்றன்னு வரும். இந்த இடத்துல என்ன பண்ணுறார், கம்ன்றது வந்து முந்தின பத சீர்ல வந்து அமைஞ்சிருச்சு, பையனோடேன்றது அடுத்த வார்த்தையில இருக்கும். ஜென்ரலா இந்த மாதிரி தொங்கல் இருக்கா, தொங்கல் தனியா இருக்கும், இருந்து பின்னாடிதான் சேரும். இது முன்பக்கமும் சேருது. அது மாதிரி புனிதனம் பைக்கு கைத்தல ரத்னம் பழைய கங்கை குற்ற புது முத்தம் புவியிலன்றை கற்றைப்பவர் வைப்பென்று உருகான்ற ஒரே லைன். அது வைப்பென்று உருகா ஒரு வார்த்தை இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிச்சிருப்பார் அவர். அப்படி இந்த பாட்டு கொஞ்சம் வித்தியாசமான பாட்டு. ஜென்ரலா இருப்பது போல இல்லாமல் இந்த பதமானது கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரி அமைஞ்சிருக்க மாதிரி ஒரு பாட்டு இது. இந்த அளவில் இந்த பாட்டை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் 124வது வாரம் 124வது ஒரு திருப்புகழ். இத்தொண்டை நாட்டிலே இன்னொரு ஏதாவது ஸ்தலமாக இருக்கும் மோஸ்ட்லி. அப்படி ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரி பிதா சுபுத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவ சேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வ அபராதம் சமஸ்த மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகிஷா கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நாளைய தினம் அக்ஷய திருதியை நினைக்கிறேன். அக்ஷய